அனைவருக்கும் வணக்கம். ஸோ ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸில் வந்து இஎம்ஐ அடிப்படையில் பாலிசி எடுப்பது சரியா தவறா என்பதை இந்த பிக்சர் மூலம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ இஎம்ஐனா உங்களுக்கு ஆர்டினரி, குவார்டர்லி, மந்த்லி, ஆஃபர்லி, அப்புறம் இயர்லி, இந்த மாதிரி நாலு விதமான இருக்குது. இது போக நிறுவனம் தரக்கூடிய பை நோ பே லேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் வந்து எப்படி ஒரு டிவி, ஃப்ரிட்ஜு, பைக்கு, காரு இதெல்லாம் எப்படி இஎம்ஐ அடிப்படையில் லோன் அடிப்படையில் வாங்குறீங்களோ அதே மாதிரி ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசியுமே அந்த அடிப்படையில் வாங்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸுமே என்ன செய்யுது, ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்னு ப்ரீமியம் இருக்குது. அது எப்படி இருக்கும் அப்படின்னா எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஒரு ஸ்டார் ஹெல்த் அஷ்யூர் பிளான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்த பிளான், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஏறக்குறைய நாலு வருஷம் ஆச்சு. இன்னும் ஒரு வருஷம் வந்தால் அஞ்சு வருஷம் ஆக போகுது. இந்த பாலிசியை வந்து நம்ம இன்னைக்கு ஸ்டேஜில் வாங்குறோம், ஒரு இயர்லி ப்ரீமியமாக வாங்கும் பொழுது ரைட்டு, ஒரு பிரச்சனையும் கிடையாது. பட் இதே இது நீங்கள் ஒரு மூணு வருஷத்துக்கு சேர்த்து நீங்கள் ப்ரீமியம் கட்டும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொடக்கத்திலேயோ அல்லது இறுதியிலோ இந்த பாலிசியுடைய ப்ரீமியம் உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஓகேங்களா? ஏன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை ப்ரீமியம் மாற்றி அமைக்கப்படும். இதுதான் வந்து இன்சூரன்ஸ் துறையில் இருக்கிறது. பட் மற்ற பாலிசியில மாற்றி அமைச்சிட்டாங்க, இந்த ஒரு பாலிசி மாற்றி அமைக்கப்படாமல் இருக்கிறது. ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ்லையுமே ஒரு அதிகமாக விற்கப்பட்ட பாலிசிகளில் ஸ்டார் ஹெல்த் அஷ்யூர் பிளான் அது இருக்கிறதுலே சிறந்த பிளான், எல்லா திட்டத்துக்குமே அருமையான பிளான். அந்த பிளானை நீங்கள் ஒரு இஎம்ஐ அடிப்படையில் மூணு வருஷத்துக்கு சேர்த்து எடுக்க முடியுமான்றது ஆர்டினரியில் வராது. அப்போ வந்து உங்களுக்கு பைனோ பேலட்டரில் தான் வரும். அப்படி எடுக்கிறதுனால உங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னா, ரெண்டாவது வருஷத்துக்கும் மூணாவது வருஷத்துக்கும் நீங்க செலுத்தக்கூடிய மொத்த பிரீமியத்துல இருந்து உங்களுக்கு பத்து சதவீதம் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஓகேங்களா? ஒவ்வொரு ஒவ்வொரு இயருக்குமே பத்து சதவீதம் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். இந்த டிஸ்கவுண்ட்டை நீங்க கட்டக்கூடிய அந்த இஎம்ஐ இருக்கா, நீங்க அந்த நிறுவனத்துக்கு மூணு வருஷம் எடுக்கும் பொழுது ஒரு பன்னெண்டு டியூ டியூ கொடுக்கலாம் அல்லது பதினாறு டியூ கொடுக்கலாம், அந்த மாதிரி டியூ கணக்கில் கொடுப்பாங்க. அந்த இதை அந்த இன்ட்ரெஸ்ட் என்ன செய்ய முடியும், அந்த டிஸ்கவுண்ட்டை வச்சு உங்களால் சமாளிக்க முடியும். அப்படி எடுக்கும் பொழுது என்ன சார் இவ எங்களுக்கு லாபம் அப்படின்னா, இன்னைக்கு நீங்க ஒரு இஎம்ஐ அடிப்படையில் ஆர்டினரி இஎம்ஐ, அதாவது ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு தடவை பணம் கட்டுறீங்கன்னே வச்சுக்கோங்களேன். ஒரு கிளைம் நீங்க போ ஒரு கிளைம் வருது. ஸோ அந்த கிளைம் வந்து கேஷ்லெஸ்ஸாக பண்றீங்க. ஸோ கேஷ்லெஸ்ன்னு நினைக்கும் போது நீங்க என்ன நினைப்பீங்க, அப்பா நம்ம எந்த பணமும் கட்ட வேண்டியதில்லை அப்படின்னு நினைப்போம். பட் அங்கே என்ன சுச்சுவேஷன் நடக்கும் அப்படின்னா, ஒரு கிளைம் வந்துச்சுன்னா அந்த ஆண்டுக்குரிய முழு பிரீமியமும் நீங்க கட்ட வேண்டும். ஒருவேளை அப்படி கட்டியிருக்கவில்லை என்றால் அந்த பிரீமியத்தை வந்து கிளைம் வரும்போது அந்த பிரீமியத்தை என்ன செய்வாங்கன்னா நிறுவனம் பிடித்து கொள்ளும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் இருபதாயிரம் ரூபா வந்து பிரீமியம் கட்டணும், பத்தாயிரம் ரூபாய் பிரீமியம் கட்டிட்டாரு, இன்னும் பத்தாயிரம் ரூபாய் ஒரு பிரீமியம் அந்த ஆண்டுக்கு பேலன்ஸ் கட்டணும். பட் வந்து என்ன இருக்கு, கிளைம் வந்துருச்சு, ஒரு ரெண்டு லட்ச ரூபா கிளைம். ஓகேங்களா? இதுல வந்து நிறுவனம் வந்து ஒரு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கேஷ்லெஸ்ஸா கட்டுறேன்னு சொல்லிட்டாங்க. இது போக நீங்க கட்ட வேண்டியது இன்னும் பேலன்ஸ் ஒரு பத்தாயிரம் இருக்கு. அதை நிறுவனம் என்ன செய்யும், அந்த ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் பேமெண்ட்ல இருந்து பத்தாயிரத்தை நிறுவனம் வந்து பிடிச்சிக்கும். அப்ப ஒரு லட்சத்தி அறுபதாயிரம்னா நிறுவனம் என்ன செய்யும், சாங்ஷன் பண்ணும் கேஷ்லெஸ்ஸுக்கு. மீதி நாற்பதாயிரத்தை நீங்கள் ஹாஸ்பிட்டலில் கட்டணும். இது வந்து சரியான முறையில் புரிஞ்சுக்கோங்க. திரும்ப ஒரு முறை சொல்கிறேன், ஒரு கிளைம் இரண்டு லட்சம் ரூபாய் வருகிறது. கேஷ்லெஸ் கிளைம் வந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் தான் அலோவ் பண்ணுறாங்க அப்படின்றது என் தரப்புல. காரணம் என்னன்னா, இன்னைக்கு நிறைய ஹாஸ்பிட்டலில் வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜஸ்ன்னு போடுறாங்க, ஓகேங்களா? அந்த எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எதுலையுமே வந்து வராது. அது ஒன்லி கஸ்டமர் தான் பேமெண்ட் பண்ணுற மாதிரி வரும். அது இன்சூரன்ஸ் செக்டார் பேமெண்ட் பண்ணாது. ஸோ அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் தவிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் தெளிவான முறையில் நல்ல ஹாஸ்பிட்டலை தேர்வு செய்யணும். அது வந்து முடிஞ்ச அளவுக்கு எப்படியுமே கொஞ்சம் சிறு தொகைகள் வரும், பெரும் தொகைகள் வராத அளவுக்கு நீங்கள் ஹாஸ்பிட்டலில் தேர்வு செஞ்சாதான் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளை வராது. அப்போ நீங்கள் வந்து ஒரு லட்சத்தி எழுபது சாங்ஷன் பண்ணியிருக்காங்க, முப்பதாயிரம் ரூபா தான் நீங்கள் கட்டணும். ஆனால் உங்களுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா முப்பதாயிரம் ப்ளஸ் ஒரு பத்தாயிரம், நீங்கள் இந்த ஆண்டுக்குரிய ப்ரீமியம் ஒரு பத்தாயிரம் ரூபா கட்ட வேண்டியிருக்கு. அதையும் சேர்த்து நாற்பதாயிரம் ரூபாயை ஆன் ஸ்பாட்டில் அந்த இதை நீங்கள் கேஷ்லெஸ்ஸில் கட்டி முடிச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் டிஸ்சார்ஜ் சம்மரி உங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து கிளைம் சமயத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். இதை வந்து ரீசெண்டாக ஒரு கஸ்டமர் அதை ஃபீல் பண்ணனால இந்த பதிவை உங்களுக்கு நான் பண்ணுறேன். பலரும் இதில் வந்து நீங்கள் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால அதுக்காக ஆர்டினரி இஎம்ஐ எடுக்கக்கூடாது இல்லை, இஎம்ஐல எடுக்கலாம். இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு விஷயங்கள் நீங்கள் மனநிலையை தயார்படுத்திட்டு வந்தீங்கன்னா அங்கே கிளைம் சமயத்தில் பிரச்சனை வராது. சில பேர் என்னென்னப்பா, அது எப்படி சார் நாங்கள் வந்து கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட் தானே, நாங்கள் ப்ரீமியம் கட்ட மாட்டோமா, கட்டுவோம்ல, எங்களுக்கு ஏன் பிடிக்கிறீங்கன்னா சில நேரங்களில் எது வேணாலும் நடக்கலாம். ஸோ ப்ரீமியம் கட்டாமலும் அந்த இடத்துல விட்டுட்டு போகக்கூடிய சூழ்நிலையும் வரும். அதனால தான் அந்த ஆண்டுக்குரிய ப்ரீமியத்தை என்றைக்குமே முழுமையாக கட்டுங்க அப்படின்றது தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. அதனால சில பேர் வந்து இஎம்ஐயில் பாலிசி இல்லைன்னு சொல்றதுக்கு ரீசன் இது ஒரு காரணம். ஸோ ஆர்டினரி இஎம்ஐயில் வந்து பாலிசிகள் இருக்கு. பட் நீங்கள் வந்து என்ன செய்யணும், இந்த தகவல்களை ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால் இது உங்களுக்கு கிளைம் சமயத்தில் பிரச்சனை வராது. அப்போ இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்யணும், பாலிசிகளை இஎம்ஐயில் எடுக்கலாம். ஸோ இதை வந்து உங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்கு தான் இந்த விஷயங்கள் சொன்னேன். ஸோ அதனால கிளைம் சமயத்தில் என்ன செய்யுங்க, சரியான முறையில் ப்ரீமியத்தை கட்டிடுங்க. கட்டிட்டு நீங்கள் கிளைமுக்கு போனீங்கன்னா பிரச்சனை இல்லை. கட்டாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் கட்டும் பொழுது அந்த பேலன்ஸ் தொகை என்ன செய்யணும், நீங்கள் தான் அதில் கட்டக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மேலும் உங்களுக்கு புதிய பாலிசி எடுக்கிறதாக இருந்தாலும் சரி, பாலிசி தொடர்பான சந்தேகங்களுக்கு seven nine zero four two nine three eight three eight என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.